விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 143ஆம் திருநாமம் ப்ராஜிஷ்ணவே நமக. 1939ஆம் ஆண்டு முதல் 1945ஆம் ஆண்டு வரை இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றது. ஒருபுறம் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் அவற்றுக்கு எதிராக ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் போன்ற நாடுகளும் அணிவகுத்திருந்தன. ஹிட்லர் தலைமையிலான ஜெர்மனிய படைகளும் ஜப்பானிய படைகளும் அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் கடும் நெருக்கடி தந்து கொண்டிருந்தன. போரில் வெல்வதற்கு அணு ஆயுதத்தை பிரயோகிப்பதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டது அமெரிக்கா. 1949ஆம் ஆண்டு ஒப்பன்ஹைமர் என்ற புகழ்பெற்ற இயற்பியல் விஞ்ஞானியை அழைத்து அணுகுண்டு ஆராய்ச்சி நடத்த சொன்னது அமெரிக்க அரசாங்கம். அவரும் தம்முடைய சகாக்களுடன் இணைந்து 4 ஆண்டுகளுக்கும் மேல் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி 1945ஆம் ஆண்டு அணுகுண்டு தயாரிப்பதற்கான வரைவை உருவாக்கினார். அந்த வரைவின் அடிப்படையில் லிட்டில் பாய், ஃபேட்மேன் என்ற 2 அணுகுண்டுகளை கொண்டு ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய இடங்களை தாக்க அமெரிக்காவும் அதன் சக நாடுகளும் திட்டமிட்டன. அணுகுண்டை பிரயோகிப்பதற்கு முன்னதாக சோதனை செய்து பார்க்க எண்ணியது அமெரிக்க அரசு. அலமோகோர்டோ என்னும் பாலைவன பகுதி அணுகுண்டு சோதனை செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. 1945ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி அந்த சோதனை நிகழ்த்தப்பட்டது. பெருத்த ஒளியோடு அணுகுண்டு வெடித்தவாறே ஒளிப்பிழம்பு ஒன்று வானில் கிளம்பியது. அதை கண்ட ஓப்பன்ஹைமர் கீதையின் ஒரு ஸ்லோகத்தை மனதில் கொண்டு கீழ்கண்ட வார்த்தைகளை சொன்னார். If the radiance of 1,000 suns were to burst at once into the sky, that would be like the splendor of the mighty one. ஒரே நேரத்தில் 1000 சூரியன்கள் வானில் வெடித்தால் எத்தகைய ஒளி உண்டாகுமோ அதைவிட பிரகாசமாக இருந்தது கீதையில் கண்ணன் எடுத்த விஸ்வரூபம். இந்த அணுகுண்டு உண்டாக்கிய ஒளிப்பிழம்பு அந்த கண்ணனின் விஸ்வரூபத்தை எனக்கு நினைவூட்டுகிறது. அவர் குறிப்பிட்ட கீதை ஸ்லோகம் 11-12. இத்தகைய ஒளிப்பிழம்பு போன்ற வடிவுடன் திருமால் விளங்குவதை தமிழில் நம்மாழ்வார் முடிச்சோதியாய் உனது முகசோதி மலர்ந்ததுவோ, அடிசோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ, படிசோதி ஆடையொடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிசோதி கலந்ததுவோ திருமாலே கட்டுரையே என்று பாடியுள்ளார். அணுசக்தி எப்படி ஆக்கம் அழிவு இரண்டுக்கும் பயன்படுகிறதோ அவ்வாறே திருமாலின் திருமேனி ஒளியும் ஒரு புறம் பக்தர்களுக்கு வழிகாட்டி அருள் புரிகிறது, மற்றொரு புறம் தீயவர்களை சுட்டெரிக்கிறது. தன் திருமேனி ஒளியை கொண்டு தன் பக்தர்களுக்கு ஒளிகாட்டி வழிகாட்டுவதால் திருமால் பிராஜிஷ்ணுகு என்றழைக்கப்படுகிறார்.
திருமாலின் திருமேனி ஒளியை தியானிப்போம், அது நம் சிந்தனையை நல்வழியில் செலுத்தட்டும் என்பதுதான் காயத்ரி மந்திரத்தின் பொருளாகும். பிராஜிஷ்ணுகு என்பதே சஹஸ்ரநாமத்தின் 143வது திருநாமம். பிராஜிஷ்ணவே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் இளைஞர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமையும். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.